அடுத்தது ஒரு sunnah, மிக பிரதானமான நமக்கிட்டே எல்லாம் உள்ள ஒரு வீக்கான ஒரு sunnah. புகாரியில ஏழாயிரத்தி பத்தொன்பதாவது செய்தி. இந்த சஃப்புடைய விஷயத்துல மற்ற பள்ளிவாசலை பத்தி பேசல, நம்மட பள்ளிவாசல்கள்ல நடக்கிற இந்த சுன்னாவை கொஞ்சம் யோசிங்க. ரசூலுல்லாஹ் தொழுகைக்காக வந்தால் இது இந்த பள்ளியில இருக்கிற இமாம்களுடைய கடமையும் கூட, தொழுவிக்கிற இமாமுடைய கடமையும் கூட. ரசூலுல்லாஹ் அக்பல அலைனா ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிவஜிஹி ஹீன காம இல ஸலாத்தி கப்ல அன் யுகப்பிர. இகாமத்து சொன்னவுடன் தக்பீர் சொல்லுவதற்கு முன்னர் அல்லாஹ்வுடைய தூதர் தொழுவிக்கின்ற இடத்திலே வந்து மக்களையெல்லாம் முன்னோக்கி பார்த்து, இன்றைக்கு இமாம் எப்படி நிற்கிற, இப்படி மக்களை விட்டு பின்னோக்கி பார்த்து சஃப்பு சுவ்வம், அதல்ல ரசூலுல்லாஹ்வுடைய sunnah. ரசூலுல்லாஹ்வுடைய sunnah இகாமத்து சொல்லப்பட்டுட்டும் என்றால் முன்னால வந்து நின்று மக்களை எல்லாம் ரசூலா பார்ப்பாங்க, மக்கள் எல்லாத்தையும் பார்ப்பாங்க. பார்த்துட்டு ரசூலா சொல்லுவாங்க, சுபஹானல்லாஹ், ஃபகால அகீமு சுஃபூஃபக்கும் வ தராசு, உங்களோட சஃப்புகளை நீங்க நேராக நெருக்கமாக வைத்துக் கொள்ளுங்கள். இன்றைக்கு இமாம் சொல்றது பக்கத்துல உள்ள ஆளுக்கும் கேட்குது இல்லை. இது சுன்னாவாப்பா? இது மிக பிரதானமான ஒரு sunnah. சொல்லணும் இமாம், மக்களை பார்த்து சொல்லணும், அகீமு சுஃபூஃபக்கும் வ தராசு, உங்களோட சஃப்புகளை நீங்கள் நேராக நெருக்கமாக நின்று கொள்ளுங்கள். ஃபஇன்னி அராக்கும் மின் வராஇ தஹ்ரி, தோழர்களே எனக்கு பின்னால் உங்களை எல்லாம் நான் பார்க்கிறேன் நாங்க ரசூலுல்லாஹ். அது ரசூலுல்லாஹ்வுக்குரிய தனிச்சிறப்பு. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, நீங்க நேராக நெருக்கமாக நில்லுங்க, நான் தொழுகையில் தக்பீர் கட்டி நான் கஅபாவை முன்னோக்கி இருந்தாலும் எனக்கு பின்னால் நீங்கள் எல்லாம் நிற்பது எனக்கு விளங்குது நாங்க ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். புகாரியில எழுநூத்தி இருபத்தி ஐந்தாவது செய்தி, அகீமு சுஃபுஃபக்கும், உங்களுடைய சஃப்புகளை நீங்கள் உறுதியாக வைத்துக் கொள்ளுங்கள். ஃபஇன்னி அராக்கும் மின் வராஇ லஹ்ரி, என்னுடைய முதுகுக்கு பின்னால் உங்களை நான் பார்க்கிறேன் என்று சொன்ன போது சஹாபாக்கள் இந்த sunnah பாருங்க. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, தொழுகையில சஃப்புல நேராக நில்லுங்கோ, நெருக்கமாக நில்லுங்கோ என்று ரசூலுல்லாஹ் சொன்ன போது அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னவுடன் வகான அஹதுனா யுல்ஸிகு மன்கிபஹு பிமன்கிபி சாஹிபிஹி, நாங்கெல்லாம் எங்கள்ல உள்ளவர் எங்களுக்கு பக்கத்தில் உள்ளவர்களுடைய தோள்களோடு தோள்களை சேர்த்துக் கொள்வோம். அல்லாஹ் ஒரு காலம் நம்மளாம் அப்படிதான் சஃப்புல நின்றோம். இங்க வாங்கோ, இங்க வாங்கோ, இங்க வாங்கோ, கிட்ட எடுத்தோம். இப்ப அங்க போறார் அவர், அவர் அங்க போறார், அங்க போறார். இது sunnah. சஹாபாக்கள் நின்றார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னவுடன் நாங்கள் எல்லாம் எங்களுடைய பக்கத்தில் உள்ளவர்களுடைய தோள்களோடு தோள்களை சேர்த்து கொண்டோம். வகதமஹு பிகதமிஹி, கால்களோடு கால்களை சேர்த்துக் கொண்டோம்.
அல்லாஹ் அக்பர். எங்க இந்த sunnah காணலையே பாப்பா, மலையேறி விட்டது. இன்றைக்கு அல்லாஹ் அக்பர் நிற்கிறாரு, அவருக்கும் பக்கத்துல காலை ஒட்டினா அவர் இழுக்கிறாரு, இவரும் காலை இழுக்கிறாரு, இவன் தோலை கொண்டு போனா அவர் தள்ளி போறாரு. அல்லாஹ் அக்பர். புறக்கணிக்கப்படுகிற வீணடிக்கப்படுகிற சுன்னாக்கள் இன்றைக்கு நம்முடைய மஸ்ஜிதுகள்ல அரங்கேற்றப்படுகிறது. முதலாவது இமாமுடைய கடமை என்ன தெரியுமா? தொழுகை நடத்துற அல்ல, சஃப்புகளை சீர் செய்வது. ரசூலுல்லாஹ் தொழுகைக்காக நின்றால் ஒரு ஆளை அனுப்பி ரசூலுல்லாஹ் நெஞ்ச நெஞ்ச நிமித்த வைப்பாங்க, நேரா நில்லுங்க அப்படின்னு. இப்படி கூணிக்கிட்டெல்லாம் நிக்கிறல்ல, குனிஞ்சுக்கிட்டெல்லாம் நிக்கப்படாது. அது வயசு இயலாதவங்களுக்கு வேற சலுகை. ரசூலுல்லாஹ் ஒருவரை அனுப்பி ஒவ்வொரு ஒவ்வொரு ஆளாக சஃப்புகளை சரி செய்வார்கள். நெஞ்ச ரசூலுல்லாஹ் நிமித்துவாங்க, நேரா நிக்கணும் அப்படின்னு. அப்படி சொல்லி எல்லாரும் சஃப்புகளில் ஒழுங்காக நின்றதற்கு பிறகுதான் ரசூலுல்லாஹ் தொழுகை நடத்துவாங்க. இன்றைக்கு அப்படி இந்த இமாம் வந்து மக்களை எல்லாம் பார்த்து இந்த சுன்னாவை நடைமுறைப்படுத்த போனா ஒவ்வொரு நாளும் இதுதானா வேலைன்னு கேட்பாங்க. ரசூலுல்லாஹ்வுக்கு தொழுகையில ஒவ்வொரு நாளும் இதுதான் வேலை, இதுதான் வேலை தோழர்களே. இன்றைக்கு நம்முடைய இமாம்கள் சொன்னா இது பாரமாக இருக்கு. கொஞ்சம் பேருக்கு இப்படியே நின்றுட்டு இந்த இமாமுக்கு மனசு வருகுதில்ல சொல்றதுக்கு. ஏண்டா அவங்க சுண்ணாவை நேசிக்கல, வெறுப்போடு நிக்கிறாங்க. டக்குன்னு தொழுகிங்கப்பா, இது வளமையா கேட்டு கேட்டு புடிச்சு போன செய்தின்னு சொல்றாங்க. சுபஹானல்லாஹ். அவங்களோட முகபாவனை சொல்லுது, அவங்களோட உடல் பொடி லாங்குவேஜ் பேசுது. நவுது பில்லாஹி மின்ஹா. ரசூலுல்லாஹ்வுடைய கடமைகளில் ஒன்றாக இந்த கடமை இருந்திருக்கிறது என்பதை அல் Quran உம் சுன்னாவும் எனக்கும் உங்களுக்கும் சொல்லித் தருகிறது. சஹாபாக்கள் எப்படி நிற்பாங்க சஃப்புல? ரசூலுல்லாஹ் சொன்ன உடனே ஒருவருடைய தோளோடு மற்றவர் தோளை சேர்த்து நேராக குனியாம நேராக நிற்பாங்க. காலோடு கால் சேர்த்து பக்கத்துல உள்ளவர காலோடு ஒட்டிக்கிட்டு இருப்பாங்க. இப்ப பல விளக்கம் சொல்லி ஒட்டிக்கிட்டு இருந்த காலையும் காணல, ஒட்டிக்கிட்டு இருந்த தோலையும் காணல, ஆளையும் காணல, அந்த சுண்ணாவும் இல்லாத அளவுக்கு இன்றைக்கு சமூகத்திட்ட இந்த sunnah புறக்கணிக்கப்பட்ட ஒரு சுண்ணாவாக இருக்கு. நாங்கள் ஆரம்பத்தில் எப்படி தொழுதும், அந்த ஹுசு ஹுது, அந்த பயபக்தி, அந்த உணர்வு, அந்த ஆசை, அந்த சுஜூது செய்யக்க ருக்கு செய்யக்க எவ்வளவு ஒரு ஃபிட்டா இருக்கும். இப்ப அதெல்லாம் மலையேறி போன ஒரு காலத்தில் இந்த சுண்ணாக்கள் மழுங்களிக்கப்பட்ட ஒரு காலத்தில் வாழுகிறோமோ என்று எண்ணத் தோன்றுகிறது. புகாரியில எழுநூத்தி இருபத்தி மூன்றாவது செய்தியாக புகாரியில பதிவு செய்யப்பட்ட செய்தி. சவ்வு சுஃபுஃபக்கும், உங்களுடைய சஃப்புகளை நீங்கள் சரியாக வைத்துக் கொள்ளுங்கள், நேராக வைத்துக் கொள்ளுங்கள். ஃபைன்ன தஸ்வியத்த சஃபி மின் தமாமி ஸலாஹ், தொழுகையில சஃப்புல உறுதியாக நேராக நேர்த்தியாக நெருக்கமாக இருப்பதுதான் அந்த தொழுகையே சரியாகுவதற்கான நிபந்தனை என்னங்க ரசூலுல்லாஹ். ஒரு தொழுகை சரியாக நிறைவேற்றப்பட வேண்டுமாக இருந்தால் சஃப்புல முதலாவது ஒழுங்கா நிக்கணும் நாங்க ரசூலுல்லாஹ். இல்ல அந்த sunnah நமக்கிட்ட அல்லாஹ் அருள் செய்தவர்களை தவிர. மின் இகாமத்தி ஸலா, தொழுகை நிலைநாட்டப்படுவதற்கு அந்த சஃப்பில் நிற்பது மிக முக்கியமான sunnah நாங்க ரசூலுல்லாஹ். அப்ப சஃப்பு எவ்வளவு பெரிய ஒரு sunnah. இன்னைக்கு நமக்கெல்லாம் ஒரு சுமை. இதை பேசக்கூடிய கொஞ்சம் பேருக்கு எலர்ஜிக்காவே இருக்கு, என்ன இதை விட்டுட்டு போக மாட்டாரா அப்படின்னு இருந்தா கேளுங்க, விருப்பம் இல்லாட்டி விட்டுட்டு போங்க. ஆனா ஹதீஸ் அந்த அளவுக்கு நெருக்கமா இரக்கமா பக்கத்துல தோளோடு காலோடு கால் சேர்த்து நிக்கணும். இது ரசூலுல்லாஹ்வுடைய sunnah என்பதை நானும் நீங்களும் மறந்துவிடக்கூடாது. பாருங்க, முஸ்லிம்ல பதிவு செய்யப்பட்ட செய்தி, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அவர்கள் இந்த உலகத்துல வாழ்ந்த சஹாபாக்களை பார்த்து கேட்கிறாங்க, அலா தசுஃபுன கமா தசுஃபுல் மலாயிகா இந்த ரப்பிஹா, மலக்குமார்கள் எல்லாம் அல்லாஹ்வுடைய சன்னிதானத்திலே அணிவகுத்து நிற்பதை போல நீங்கள் எல்லாம் நிற்க கூடாதா அப்படின்னு ரசூலா கேட்டாங்க. அந்த நேரத்தில் கால சஹாபாக்கள் அல்லாஹ்வுடைய தூதரை பார்த்து கேட்கிறாங்க, குல்னா வ கைஃப தசுஃபுல் மலாயிகா, மலக்குமார்கள் எப்படி யா ரசூலுல்லாஹ் அல்லாஹ்வுக்கு முன்னால் அணிவகுத்து நிற்பார்கள்? அப்போது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அந்த நேரத்தில் சஹாபாக்களை பார்த்து ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அவர்கள் முதலாவது சஃப்புகள்ல உள்ள இடைவெளிகளை அடைத்து நேராக நெருக்கமாக நிற்பார்களாம். நம்மட மார்க்கம் எப்படிப்பட்ட மார்க்கம் தெரியுமா? முன் சஃப்புல உள்ள நன்மையை ஒரு மனிதன் அறிந்து கொள்வானாக இருந்தால் துண்டு குழிக்கு சீட்டு குழிக்கு எனக்கா உனக்கா என்று போட்டி போட்டு நன்மையை பங்கு வைத்துக் கொள்வதற்காக பதறி அடித்துக் கொண்டு அந்த நன்மைக்காக போராடுவான் என்று சொன்ன மார்க்கத்துல இவர் பின்னுக்கு நின்றுட்டு நீங்க போங்க, நீங்க போங்க, முன்னுக்கு நீங்க போங்க, அந்த இடமே அந்த அங்க போங்க, அங்க போங்க. அல்லாஹ் அக்பர். ரசூலா சொல்றாங்க, ரெண்டு பேருக்கு ஒரு ஆளு தான் நிக்கலாம், ரெண்டு பேர்லண்டா துண்டு குளிக்க போட்டு எனக்கா உனக்கா என்று போட்டி போடுகிற அளவுக்கு நன்மை உள்ள ஒரு இடம்தான் இந்த முன்சஃப்ல நிற்பது. ஒருவர் முன்சஃப்ல நின்றுட்டார் என்றால், உது முறிஞ்சிட்டும் என்றால், பின் சஃப்ல இருப்பவர் உடனடியா முன்சஃபுக்கு வந்து அந்த இடைவெளியை நிரப்பிடோடும். இடைவெளி இருக்கக்கூடாது சஃப்ல. அப்படிப்பட்ட sunnah தோழர்களே, இந்த sunnah இன்னைக்கு நம்மட பள்ளி வாசல்கள்லையும் இல்லை, மௌலை மாறும் அதை இந்த சமூகத்துக்கு சொல்ற இல்லை, அதை சத்தம் போட்டு இந்த சமூகம் விரும்பினாலும் வெறுத்தாலும் சொல்லோடும். அது ஒவ்வொரு நிர்வாகத்துடைய கடமை. மௌலவியை சொல் சொல்லுங்க நீங்க, இது முக்கியம். நீ தொழுகைக்கு வரக்குள்ள ஆயிரத்தி எட்நூறு வேலையோட வரக்கூடாது. அல்லாஹுக்காக பள்ளிக்கு வார நேரம் சரியாக தொழுகை, தமாமாக தொழுகை, உறுதியான தொழுகை நடைபெற வேண்டுமாக இருந்தால் முதலாவது சஃப்புல ஒழுங்காக ரசூலுல்லாஹ் சொன்ன மாதிரி நிற்கணும். அது ஆகப்பெரிய sunnah என்பதை இந்த சமூகத்துக்கு சொல்ல வேண்டிய தேவை இருக்கு. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, எழுநூத்தி பதினேழாவது செய்தி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க பாருங்க, லத்து சஃப்புன்ன சுஃபுஃபக்கும், உங்களோட சஃப்புகள்ல நீங்க நேராக சரியாக நெருக்கமாக இருந்து கொள்ளுங்கள். யார் நேராக நெருக்கமாக சஃப்புகளில் இருக்கவில்லையோ அல்லாஹு தாலா அவருடைய உள்ளங்களுக்குள் இடைவெளிகளை ஏற்படுத்துவான். இன்றைக்கு நம்ம ஒத்துமை இல்லாம நம்மட கொள்கை உறவுகள் பிரிந்து போவதற்கு, அன்றைக்கு இருந்த பலங்கள் குறைந்து போவதற்கு நாம் இந்த சஃப்புகளில் விட்ட ஒரு சுண்ணாதான் இன்றைக்கு நம்மளை ஆட்டி படைத்து கொண்டிருக்கு. எவ்வளவு பெரிய பாரதூரம் பாருங்க. சஃப்புல நேராக நெருக்கமாக நில்லுங்க. அப்படி சஃப்புகளில் நீங்கள் நேராக நெருக்கமாக நிற்கவில்லை என்றால் உங்களுடைய உள்ளங்களுக்குள் அல்லாஹு தாலா பிரிவை, தூரத்தை அல்லாஹ் ஏற்படுத்துவான் என்னாங்க. நவுது பில்லாஹி மின்ஹா. கண்ணியத்துக்குரிய இஸ்லாமிய உறவுகளே, அல்லாஹுடைய நாடியார்கள், இந்த sunnah இந்த சமூகத்துல கட்டாயம் உண்டாக்கப்பட வேண்டும். மீண்டும் இந்த சமூகத்தை இந்த சுன்னாவுக்கு கொண்டு வர வேண்டிய தேவை இருக்கிறது. இது இன்றைக்கு சமூகத்துல அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக மருவி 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 அழிந்து அழிந்து போகிற ஒரு ஆபத்தான கட்டத்தில் நானும் நீங்களும் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பதை மறந்துவிடக்கூடாது.